என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர் திரு நல்லதம்பி DA அவர்களையும், மாவட்ட தலைவர் திரு அண்ணன் கலைச்செல்வன் அவர்களையும், கலையரசன் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் அண்ணன் பழனிசாமி அவர்களையும், மாவட்ட தலைமை கிளை செயலாளர் மனோகரன் அவர்களையும், இதர ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளர் அண்ணன் செல்லப்பன் அவர்களையும் மற்றும் தாரமங்கலம் நகர பொறுப்பாளர்களையும், ஒன்றிய பொறுப்பாளர்களையும், இதர காடையாம்பட்டி, ஓமலூர் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய தாரமங்கலம் நகரம் சார்பாக வரவேற்கிறோம். மகளிர் அணி பொறுப்பாளர்களுக்கும் வரவேற்கிறோம். தாரமங்கலம் நகரம் சார்பாக நம்முடைய அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது.
உறுப்பினர் சேர்த்ததன் பின் கொடியேற்று விழா, அடுத்து வருகின்ற கூட்டுறவு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இது சம்பந்தமாக இந்த கூட்டத்திலே ஆலோசிக்கப்பட உள்ளது. அதனால் இங்கே முதற்கண் இந்த கூட்டத்திலே வரிசையாக தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, முதலாவதாக நமது நகர தலைவர் பழனிசாமி அவர்களை இந்த கீழ்கண்ட நாம் சொன்ன கருத்துக்களின்படி ஆலோசனையை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு உள்ளங்களே வணக்கம். உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆதார் அட்டை போல உறுப்பினர் அட்டை வாங்கி தர முன் உள்ளோம். அவர்கள் ஆதார் அட்டையும் ஒரு போட்டோவும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே போனாலும் அது வந்து பாஸ் ஆகும். ஒரு பிரச்சனைனாலும் அதை காட்டினா நம்மளுக்கு ஒரு வெற்றிகரமாக முடியும். அது போல் இன்னும் வேற ஒரு படிப்பு வேலை இல்லாத அதை சொல்லுங்க. அந்த குறைகளை வந்து மனு எழுதி டைப் பண்ணி அதை கொண்டு கவரில் போட்டு மாவட்ட தலைவர் அண்ணன் உயர் தம்பி அவர்கள் நல்ல தம்பி அவர்களுக்கு ஒப்படைங்கள். அதை சென்று மாவட்ட எம்பிகளை கொடுத்து அதை சென்று செய்து காட்டுகிறோம்.
நான் இருண்ணா கூப்பிட்றேண்ணா.
நீங்களா கேட்டால் கிடைக்கும்.
கூப்பிட்றேண்ணா இருண்ணா.
அவருக்கு சொன்னா என்ன செய்ய போறாரு அப்படின்னு நீங்களே மனசுல நினைச்சுக்காதீங்க. இந்த மாவட்டம் இப்போ சேர்ந்தோம்னா அடுத்தபடி அப்போ ஒவ்வொருவரும் ஒரு 4 பேர் கூட்டுவாங்க. இன்னும் நம்ம வந்து சமுதாயம் ஒன்றா வளர்ச்சி அடையும். அதுக்கு நம்ம ஒருங்கிணைந்து பாடுபடும்.
ஒற்றுமை எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும். நம்ம சமுதாயம் கால்வழிக்கு போகக்கூடாது, உயர்ந்து தான் வரணும். அதுக்கு நாம எல்லாம் ஒற்றுமையா பாடுபட்டு ஒரு பக்கம் கூப்பிட்டாங்கன்னா காசோ பணமோ நம்ம அப்புறம் நம்ம ஒற்றுமை சொந்தங்கள் முக்கியம். அதை நினைச்சு பார்த்துவாங்க. அப்போ ஏதாவது நம்ம சலுகை கேட்டால் அவங்க காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசனை பண்ணாதீங்க. கூப்பிட்ட குரலுக்கு வந்தீங்களா, ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ பேர் வந்ததுக்கு மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவிக்கிறேன்.
சந்தோஷ் அடுத்ததாக சந்தோஷ் அவர்களை உங்கள் முன் உரையாற்ற.
நம்மளது நகராட்சியில உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. இன்னும் ஒரு 2 வருஷம் தான் இருக்கு. நாம வந்து இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியில நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம சமுதாயம்னா ஒரு ஒற்றுமையா அந்த இடத்துல வந்து ஒரு 10 பேர் நம்ம சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா தான் நம்ம போய் அந்த கூட்டணி கட்சிக்காரர்கிட்ட எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு நாம வந்து அந்த இடத்துல ஜெயிச்சு நம்ம மக்களை நம்ம இது பண்ண முடியும். நம்ம கிட்ட அதிகாரம் இல்லாத போது நம்ம அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியாது. இப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா அதை நம்ம வாங்குறதுக்கு நம்மளால முடியல. ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஒற்றுமை இல்லாம இருக்கிறோம் அந்த இடத்துல கண்டிப்பா. அதனால வந்து என்னன்னா, நாம அந்த நம்ம ஏரியா ஃபுல்லா நம்ம மக்களை 1000 கட்சியில இருந்துட்டு போட்டோம். சமுதாயத்தை வரும்போது எல்லாரும் ஒன்றிணைஞ்சு அந்த இடத்துல நம்ம இருந்தோமாவே அவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பயத்தை தூண்டுற மாதிரி ஆயிடும். அப்ப நாம போய் நம்ம அவங்ககிட்ட நம்ம தாராளமா கேட்கறோம், எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, நாங்க இந்த தெருவில் நின்று நாங்க இது பண்றோம், நாங்க கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த இடத்துல பேச முடியும். அதனால இந்த டைம் வந்து நாங்க வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைஞ்சு எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இந்த முறை நம்ம தாரமங்கலம் நகராட்சியில நம்ம ஒரு வார்த்தை ஒரு சீட்டு வாங்கி தர மாதிரி அண்ணா மூலியமா கேட்டுக்கிறோம்.
கஷ்டமா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வேறுபாடு இல்லாம பண்ணலாம். வாய்ப்பு இருக்கிறதுக்கு மிக்க நன்றி. சேலம் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளரான கேசவன் அவர்களை இது சம்பந்தமான ஆலோசனையை வழங்க.
அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்முடைய சமுதாயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த உதவி பார்த்துட்டு கூட்டத்தையும் அதையும் முன்னிறுத்திக்கிட்டு வந்து ஒன்றிணைய மாட்டேங்கிறாங்க. மற்ற சமுதாயத்துல அந்த மாதிரி இல்லை. பொதுவாக அரசியல் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் கடந்து நம்ம வந்து ஒற்றுமையா ஒன்றிணைஞ்சாதான் செயல்படுத்த முடியும். இந்த 2 வருஷம் நமக்கு முக்கியமான காலம். மாநிலத்துல கூட்டணியில இருக்கும். இந்த தொகுதியில வந்து எம்பி இருக்காரு. அரசு நலத்திட்டங்களை வந்து நம்ம பெறதுக்கு ஒரு ஏற்ற காலமா இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம சமுதாய மக்கள் அனைவரும் மேன்மை அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நமது சேலம் வடக்கு மாவட்டத்தின் விவசாய அணி செயலாளராக இதுவரை பணியாற்றி வந்த நமது அன்பிற்குரிய நண்பர் திரு செல்லப்பன் அவர்களை சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளராக பணி உயர்வு கொடுத்து நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர்
என்னது?
கொங்கு தளபதி அண்ணன் GR அவர்கள் இவருக்கு ஆணை வழங்கியுள்ளார்கள்.
தெரியலையா?
ஆகவே இவரை இந்த பதவி உயர்வு பொறுப்பு கொடுத்து அறிவித்தமைக்கு நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கு வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதவி உயர்வுக்கு பின் முதன் முறையாக உங்கள் முன் உரையாற்ற அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ஈஸ்வரன் அவர்களை வணங்கி
உங்களின் சார்பாக திரு செல்லப்பன் அவர்களுக்கு
நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் நல்லதம்பி அவர்களை வணங்கி இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து கொங்கு சொந்தங்களையும் நகர ஒன்றிய மாவட்ட அனைத்து சொந்தங்களையும் மகளிர் அணி சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்று இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது தாரமங்கலம் சொந்தங்களையும் கண்டிப்பாக இல்லை சொல்லிதான் ஆகணும். மற்றும் புதிய பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ள அண்ணன் மனோகரன், மகளிர் அணி செயலாளர் ஆகியோரையும் நன்றியுடன் தெரிவித்துக் கொண்டு நாம் இந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து இந்த இடத்துல சேர்ந்திருக்கோம். ஒரு கொங்கு, நம்ம ஜாதி கொங்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம சேர்ந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட எம்பி நம்ம மாதேஸ்வரன் அவர்கள், நம்ம கட்சி சார்ந்தவர் தான். நாங்கள் இந்த மாதேஸ்வரன் எம்பிக்காக பல நாள் இந்த ஊரில் நாங்கள் தங்கி கிட்டத்தட்ட மாசக்கணக்கில் நாங்கள் வேலை செஞ்சோம். ஆனால் இருந்தாலும் ஏன்னா நம்ம தாராமங்கலத்தில் ஓட்டு ரொம்ப குறைஞ்சுதான் இருந்துச்சு. ஆனால் வருங்காலங்களில் நம்ம நிறைய இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா விவசாயிகளையும் ஒருங்கிணைந்த மாவட்டமாக சேலம் மாவட்டத்துக்கு முழுசும் அண்ணன் நியமிச்சிருக்காரு. இப்போ நமது மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி நமது கொங்கு சொந்தங்களுக்கு பல லட்சக்கணக்கான மானியங்களை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அது பயிரடைஞ்சு நிறைய பேருக்கு தெரியும், சில பேர் வரல, அது அவங்களுக்கு தெரியும்.
இன்னமும் நான் வந்து விவசாய சம்பந்தமா உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் என்கிட்ட தெரியப்படுத்துங்க. அதை அண்ணங்கிட்டையும் எம்பி கிட்டையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் நான் கொண்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். மற்றும் நான் இங்கே ஒரு பெரிய கோரிக்கையாக நாங்கள் டென்னிஸ் பாட்டில் வச்சுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்காக இல்லைனாலும் டென்னிஸ் பாட்டியில் ஒரு விதைப்பண்ணை ஒன்று இருக்குது. ஒரு 200 ஏக்கராக விதைப்பண்ணை ஒன்று இருக்குது. அந்த விதைப்பண்ணையில ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி கொண்டு வரணும். அந்த காடையாம்பட்டி வட்டாரம் வந்து நல்லா செழிப்பாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏரி குளம் ஒட்டி இருக்கிற விவசாயிகளுக்கு, ஏன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், 200 மீட்டர் தூரத்துக்கு வந்து இபி சர்வீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாங்கத்தில் ஒரு ஜிஓ கொடுத்துருக்காங்க. அந்த ஜிஓ ஏற்கனவே இருந்தாலும் இப்போ ஃப்ரீ சர்வீஸ் அதிகமாக இருக்கிறதுனால வந்து அரசாங்கம் அதை கையில் எடுத்து நம்மளுக்கு சர்வீஸ் கொடுக்க மாட்டேன்னு நிறுத்திருக்காங்க. அது சம்பந்தமாகவும் அரசு கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம். மறுபடியும் அந்த மயில் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மயில் பிரச்சனை சம்பந்தமாகவும் அண்ணன் சட்டசபையில பேசியிருக்காரு. அதுவும் நிறைவேறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். மற்றபடி உங்களுக்கு எந்த விவசாய சம்பந்தமான எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் மாவட்ட செயலாளர் மூலியமா என்கிட்ட தெரியப்படுத்துங்க. நான் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு இந்த பொறுப்பை வழங்கிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கும், எனக்கு அதுக்கு உறுதுணையா இருந்த நமது மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்களுக்கும், மற்றும் மாவட்ட தலைவர் அண்ணன் கலையரசன் அவர்களுக்கும், மற்றும் ஏனைய எனது சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்துல வந்து மாவட்ட செயலாளருக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் விடுறேன். இந்த மயில் பிரச்சனைக்காக ஒரு போராட்டம் நடத்தி ஆகணும். எல்லாரும் ரொம்ப பாதிக்கப்படுறோம், எல்லாரும் விவசாயம் பண்றோம், பயங்கர பாதிப்பு, என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்போ வந்து ஒரு மயில் வந்து ஆசையா இருந்ததுங்க, ஓ முருகரே வந்துட்டாரு அப்படின்னு ஒரு ஆசையா இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை பாத்தீங்கன்னா அதுதான் நமக்கு பயங்கர எதிரியாகி போச்சு. ஃபர்ஸ்ட்லாம் சிட்டுக்குருவி, அந்த டவர் வந்த உடனே சிட்டுக்குருவி எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னாங்க. இப்போ அதோட ஆக்கிரமிப்பு பயங்கரமா இருக்குது. சிட்டுக்குருவி ஒன்றும் பண்ண முடியாது, அது நடக்குது. ஆனா மயில் பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காணணும். ஒரு போராட்டம் கூடிய சீக்கிரம் அறிவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாவட்ட அளவுல ஒரு போராட்டம் அறிவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த கூட்டத்துல வந்து அதை தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
அண்ணனோட கோரிக்கை ஏற்று நம்முடைய மாநில விவசாய அணி இணைச் செயலாளர் சந்திரசேகர் அவர்களிடம் பேசி நமது பொதுச் செயலாளர் அவர்களிடம் அந்த கருத்தை சொல்லி.
இந்த கூட்டத்தை நடத்த முழு முயற்சி எடுத்துக்கொண்ட தாரமங்கலம் நகர தலைவர் திரு பழனிசாமி, வழக்கறிஞரணி அமைப்பாளர் திரு கேசவன், நகர செயலாளர் திவாகர், நகர துணை செயலாளர் சந்தோஷ், இளைஞரணி விஜய் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நமது வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கடும் நெருக்கடி நிலையிலே இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டியதனுடைய அவசியம் என்னவென்றால், நீண்ட நாட்களாக நமது வடக்கு மாவட்டத்திலே குறிப்பா கட்சியினுடைய வளர்ச்சி சரியாக இல்லாத காரணத்தினால் எந்த ஒரு நிலையும் நாம் சரியான வழியில் எடுக்க முடியவில்லை. இந்த சூழ்நிலை காரணமாக நடத்தப்பட்டதாலும் நாம் அதனை ஈடு செய்யும் வகையில் நமது பணியை வேகப்படுத்த வேண்டும். கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எல்லா இடங்களிலும் கட்சியினுடைய கிளையை துவக்க வேண்டும். அது சாதாரணமாக செய்துவிடலாம் என்றாலே என்று நினைத்தால்தான் தவறாகி விடுகிறது. ஒவ்வொருவரும் மிகவும் சிரமப்பட்டுதான் இதை செய்ய வேண்டியுள்ளது. இன்று பார்த்தீர்களானால் எல்லோருமே ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே நாம் அவர்களை அணுகி நமது சமுதாயத்தின் தேவை, எதிர்கால தேவைகளை அவர்களிடம் விளக்கி சொல்லி நம்மை பாதிக்கின்ற கல்வி வேலை வாய்ப்புகளை எந்த அளவுக்கு நாம் பாதிக்கப்படுகிறோம், நமக்கு என்ன இடஒதுக்கீடு இருக்கிறது, பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பிலே இருக்கின்றன, இன்று உள்ளொதுக்கீடு இல்லாமல் எவ்வளவு சிரமப்படுகிறோம், இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு இந்த உள் ஒதுக்கீட்டுக்காக நமது இனமான காவலர் அண்ணா TR அவர்கள் சட்டசபையிலே கொங்கு வேளாளர் சமூகங்களுக்கு 10% உள் ஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை வென்றெடுக்க நாமெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய அமைப்பு சிறப்பாக செயல்பட வேண்டும். ஒரு சில தேவையான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை நடத்தியாக வேண்டும். அந்த ஆர்ப்பாட்ட போராட்டம் என்பது வேலைவாய்ப்பு, கல்வி வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, விவசாயத்துறையிலுமே நமது தலைவர் சொன்னது போல இயற்கையினுடைய பாதிப்புகள் நிறைய இருக்கிறது. விலங்குகளுடைய அச்சுறுத்தல், பாதிப்பு, காட்டுப்பன்றி, காட்டெருமைகள், மயில், குரங்குகள், இதெல்லாம் நமது விவசாயத்தை பெருமளவில் பாதிக்கிறது. இன்று வேடிக்கை பார்க்க மயிலை பார்த்தனா அது எவ்வளவு பாதிப்பு நமக்கு கொடுக்கிறது என்பதை அனுபவித்தால் தான் தெரிகிறது. ஆகவே சட்டமன்றத்திலே நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட அண்ணன் இந்த மயில் பிரச்சனை, காட்டுப்பன்றிகள் பிரச்சனை குறித்து பேசினார்கள். அரசு அதை கவனத்தில் கொண்டு ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கான ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் தான் தலைவர் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்.
இது நமது கொங்கு தளபதியினுடைய ஆலோசனையில் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவருடைய ஆலோசனையை பெற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை உங்களுடைய ஆதரவோடு சிறப்பாக நமது மாவட்டத்திலே செயல்படுத்தலாம். அதே போல இந்த உபரிநீர் திட்டம் வந்து எல்லா மாவட்டங்களிலும், அதாவது திருமணி ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை பயன்படுத்த வேண்டும் என்று
அமௌண்ட்லாம் வாங்கவே இல்லை.
ஆமாம், நீங்கள் வேறு எந்திரிச்சு போயிட்டீங்க டக்குன்னு.
சொல்லப்பட்டிருந்தாலும் அது இன்று பெயரளவுக்கு அதன் அருகிலே உள்ள மேச்சேரி நங்கவள்ளி ஒன்றியத்தில் மட்டும்தான் பயணிக்கிறது.
விஜய் போட்டியா? போட்டியா? சந்தோஷம்.
அது கூட இன்னும் முழுமையடையவில்லை. அதனால் அந்த உபரிநீர் திட்டமானது சேலம் மாவட்டம் முழுவதும் மேச்சேரி, ஓமலூர், காடையாம்பட்டி உள்ளிட்ட நகரங்கள் உள்ளிட்ட ஒன்றியங்கள் முழுமைக்கும் சென்றடையுமாறு அதனை அண்ணன் பேசியிருக்கிறார்கள்.
97. 97 91 76 22 86.
அந்த கூட்டு குடிநீர் திட்டம் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதையும் சட்டசபையிலே பேசியிருக்கிறார்கள். இது போன்ற பிரச்சனைகள் நிறைய நம்மை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே நாமெல்லாம் சற்று யோசித்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து இதை கூட்டாக கலந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும். அதற்கு உங்களுடைய துணை அவசியம் தேவை. அடுத்ததாக எதிர்வருகின்ற கூட்டுறவு தேர்தல் வரவிருக்கிறது. அந்த கூட்டுறவிலே பட்டு கூட்டுறவு, பால் கூட்டுறவு, கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்கள், கூட்டுறவு நிலவர வங்கிகள், இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஆகவே சம்பந்தப்பட்ட நபர்கள், உறுப்பினர்கள் அவங்க அவரவர் பகுதியிலே உள்ள அந்த அமைப்புகளுக்கு போட்டியிட முன்வர வேண்டும். அப்படி நாம் உள்ள போனோம்னா தான் அதுல என்ன இருக்கு, நம்ம என்ன செய்ய முடியும், அதன் மூலமா நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்ல முடியும். அதுல எடுத்தது தலைவரே ஆகணுங்கிற ஒரு நிலைமை முடியாத கூட இருக்கலாம். அதனால உறுப்பினர் ஆனாதான், அதாவது நிர்வாகத்தை டைரக்டர் ஆகணும். ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஆனாதான் வயசு அப்புறம் தலைவருங்கிற ரேஞ்சுல போக முடியும்.
கவர் ஆகணும் ஃபுல்லாக.
அதனால அந்த கூட்டுறவு அமைப்புகள்ல பால் கூட்டுறவுல இருந்து கூட சாதாரணமா பால் உற்பத்தி பண்றாங்க. முக்கியமா விவசாயிகளுடைய முதுகெலும்பே இன்னைக்கு பாலா தான் இருக்கு. இது குறித்து கூட இப்ப சட்டமன்றத்தில் பேசுறாரு. பால் வந்து பாலுக்கு விலை உயர்வு கொண்டு வந்தா விவசாயி வாழ்ந்துருவான். அதே மாதிரி கல் இறக்க அனுமதி வேணும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு. கல்லுக்கும் கல் இறக்க அனுமதி, பாலுக்கு விலை உயர்வு ரெண்டும் கொடுத்தா விவசாயி வாழ்ந்துருவான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினாரு. ஆகவே இந்த பால் விலைக்கும் கல் இறக்க அனுமதியும் இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம். இதுக்கெல்லாம் கூட ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தணும். நம்ம ஒண்ணுன்னா செய்யலாம், இல்ல இது மூணையும் ஒன்னா சேர்த்து கூட செய்யலாம். அந்த விலங்குகளுடைய பாதிப்பு, பாலுக்கு விலை உயர்வு, கல்லிறக்க அனுமதி, மூணையும் கூட வச்சுக்கலாம்.
இது நம்ம செய்யணும்னா நிறைய பேர் திரட்டணும். ஒரு 500 பேராவது திரட்டணும். வெங்கடாச்சலம் உள்ள வந்து உட்காருங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நம்ம மக்களுடைய ஆதரவு வேணும். இந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்ல மகளிருக்கு வந்து நிறைய பங்கு இருக்கணும். ஆகவே இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் நம்ம உருவாக்கி கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வீடுதோறும் கிளைகளை ஏற்படுத்தணும், கிளையில உறுப்பினர்கள் வைக்கணும், உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வாங்கி கொடுக்கணும். அந்த அடையாள அட்டை இருந்தாதான் நமக்கு கட்சியில வந்து ஏதாவது ஏதோ ஒண்ணு தேவை அப்படின்னா ஒரு சட்டமன்றத்துக்கு போறோம்னா கூட அந்த அட்டை வேணும். உறுப்பினரா இருக்காங்களான்னு கேட்பாங்க, உறுப்பினர் அட்டை வாங்கி கொடுக்கணும். அடுத்தது வந்து கட்சியினுடைய கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இருக்கணும். வீட்டுல எப்படி வேணாலும் இருக்கலாம், வெளியில வந்தோம்னா 10 பேருக்கு முன்னுக்கு போறோம்னா அணுகுமுறை சரியா இருக்கணும். இங்க வந்து பழக்கம் மாதிரி பேசக்கூடாது. அதே வந்து மேடை பேச்சு நிறைய பேர் வந்து முன் வரணும், பேசணும். எல்லாமே வந்து அப்படியே உட்கார்ந்து பேசிட்டு போகக்கூடாது. கருத்தை சொல்லணும். அதாவது வந்து பேச்சு போட்டியில பேசுற மாதிரி தேவையில்ல, பேச்சாளர் பேசுற மாதிரி சரளமா வரணும். எதிரி உடையோட வரணும் தேவையில்லை. அவங்களுடைய கருத்தை நம்மளுடைய நாட்டு மொழியில சொல்லலாம். இது வேணும், அது வேணும், அது பாதிப்பு இருக்குது, இந்த தேவையெல்லாம் இருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரி பேசணும். அப்பதான் வந்து அவங்களுடைய மனசுல இருக்கிறது வெளியே கொண்டு வந்தாதான் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணுமே வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க கூட நிறைய சமாளிச்சு இருக்காங்க. காமராஜர்லாம் ஒண்ணுமே படிக்காதவங்க முதலமைச்சராகி கல்வி தகுதி பெற்றவர்கள் காமராஜர் சொல்ற அளவு அவர் வந்து ஜெயிச்சு போயிட்டாரு. அதனால படிப்பு அவசியம்.
முறுக்கா முறுக்கா நடந்துட்டே இருக்கான்.
ஆனா இதுக்கெல்லாம் அவசியம் சொல்லி எடுத்துக்க முடியாது. நம்ம படிக்காதவங்க எப்படி போய் பதில் கொடுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கூப்பிடணும். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்ம கொஞ்சம் தைரியமா இருக்கணும். அதனால எல்லாரும் வந்து இந்த இயக்கத்துக்கு உங்களுடைய பேராதரவு கொடுக்கணும். இயக்கம் மென்மேலும் வளரணும். அப்பதான் நம்ம மாவட்டத்துல நமக்கு உள்ள இருக்க லோக்கல்ல நடக்கிற பிரச்சனைகள் கூட நம்ம தீர்வு காண முடியும். அதனால ஒற்றுமை மிக முக்கியம். நம்ம சொன்ன பேசுறவங்க எல்லாமே சொன்னாங்க, அந்த மாதிரி எல்லாரும் இருக்கணும். அதே நம்ம தேவைகளை வந்து எங்க கவனத்துக்கு கொண்டு வாங்க, ஒரு பொதுச்செயலாளர் சொல்லி அது முக்கிய தீர்க்க முடியுமா இல்லை வேற போய் தான் தீர்க்கணுமா ஆலோசனை பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ நடைமுறையில ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, அண்ணன் வந்து சட்டப்பட்டி பக்கத்துல இருக்கார், முனிசெட்டிப்பட்டி. அவர் வந்து நம்ம ஒன்றிய அமைப்பாளராக நீங்க போட்டிருக்கோம். அவர் ஏரியாவில் ஒரு 5-6 ஏரி தண்ணியே இல்லாம இருக்கு. அது நாலு நாள் பழமையா அவர் அந்த மழை காலத்துல பார்த்தா தேவையில்லாத நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகுது, அதுல வந்து போயிடுது. அதை வந்து அந்த சுத்தி இருக்கிற 4-5 ஏரிக்கு எப்படி கொண்டு வர முடியும், பம்பிங் மூலமா கொண்டு வர முடியுமா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து அந்த ஏரியாவை போட்டு அவங்க எல்லாம் இது பண்ண சொல்லி அது எல்லா சமுதாய மக்களும் போறாங்க. நமக்கே நம்ம எந்த திட்டத்தையும் நமக்கே பேசுறதில்ல. அங்க பேசுறது அதேதான். அவர் எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ இருந்தா கூட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை மக்களுக்கும் உண்டானதான் பேசுறாரு. அவர் பேசுறதுதான் வந்து இந்த மதுபாட்டில் எல்லாம் குடிச்சிட்டு அங்கங்க போறாங்க இல்லைங்களா? அந்த பாட்டில் போட்டதெல்லாம் கால்நடை வச்சு மனிதனுக்கு வயல்ல போடுறாங்க, கொல்லையில போட்டுறாங்க, மாடு மேய்க்கிற மாதிரி இருக்கு, உழவோட போற மாதிரி கிணத்துல போடுறாங்க. இதெல்லாம் நிலைமை இருக்குன்னு சொல்லி தான் பேசுறாரு. அதுக்கு என்ன சொன்னாரு? போடுற பாட்டில் வந்து கொடுத்தா 10 ரூபாய் கொடுக்கணும், நேற்று வாங்கி கொடுக்கணும், வாங்கும்போது உங்களுக்கு வாங்கிக்கிறோம், மறுபடியும் அந்த பாட்டில் கொடுத்தா 10 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை பேசுறாரு, அதை நடைமுறைப்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரிதான் தேங்காய்க்கு விலை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை பாமாயில் வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாங்க. ஒரு லிட்டர் 100 ரூபா 120 ரூபாய். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்துறை வேளாண் துறையில ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்கீம் மட்டும் சொல்றேன். அதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க பகுதி நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க மூலியமா செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். அதிகாரிகளை பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கு. பட்டு வளர்ச்சி துறை ஒன்று இருக்கு. பட்டு வளர்ச்சி துறையில கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் பயிர் செஞ்சீங்கன்னா ஒரு 4 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட்ல உங்களுக்கு செட் அவுட் கொடுக்குறாங்க, மானியமா கொடுக்குறாங்க. மீதி அமௌண்ட் நீங்க போட்டு பண்ணீங்கன்னா போதும். சொல்லக்கூடாது. ஆனா நீங்க ஒரு வருஷம் ஒரு நீங்க பயன்படுத்திட்டு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம மாவட்ட செயலாளரே போட்டிருக்காரு, நம்ம மாவட்ட தலைவர் போட்டிருக்காரு. அது யாராவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நான் அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசி உங்களுக்கு செஞ்சு கொடுக்க பார்க்குறேன். அதே மாதிரி தொழில்துறை மூலியமா உங்களுக்கு பவர் டீலர், பவர் வீடர், அதாவது களை வெட்டுறதுக்கும் உழவு ஓட்டுறதுக்கும் ரெண்டும் வாய்ப்பு இருக்கு. அது யாராவது வேணும் அப்படின்னா உங்க பகுதி நிர்வாகிகளை சொல்லி என்கிட்ட தொடர்பு கொள்ள சொல்லுங்க. அது கண்டிப்பா அது பதிவு பண்ணி கொடுக்க நான் முயற்சி பண்றேன்.
தலைவர் கேட்டுக்கிறது, யாராவது கருத்து சொல்ல விரும்பினா ஒருத்தர் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அதிக நேரம்லாம் இல்லை. நான் கேட்காம விட்டு தலைவர் சொன்னதுனால, நகர தலைவர் சொன்னதுனால சொல்றேன். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒருத்தர் சொல்லலாம், அங்கேயே இருந்து கூட சொல்லலாம். யாராவது
முக்கியமான ஒரு உடம்பு சரியில்லை, ஊழப்பட்டவங்க இவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா அது ஒரு மனு எழுதி டைப் பண்ணி கவனம் போட்டு டிஆர் கொடுத்தீங்கன்னா அது நிறைவேற்ற அவரோட கடமை, நம்மளோட பொறுப்பை நம்ம ஒப்படைச்சிருக்கோம். நீங்க இருந்தால் தான் தெரியும். இப்பெல்லாம் எப்போ வேணாலும் அது கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு
உங்களுக்காக ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு திட்டத்தை சொல்றேன். மாவட்ட ஒரு மகளிர் குழு ஒன்று இருக்கு. மகளிருக்காக ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. கவர்மெண்ட் நடத்துறாங்க. நீங்க வந்து பஞ்சாயத்து லெவல்ல மகளிர் அமைப்பு குழுவா இருக்கணும். குழுவா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் ஐடி தராங்க. கஸ்டமர் ஐடி அப்படின்னா உங்களுக்கு வேளாண்மை கருவிகள், அதாவது பவர் டில்லர், பவர் வீடர், டிராக்டர், இது மாதிரி உங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அதை நீங்க வாங்கி அந்த கிராம விவசாயிகளுக்கு மானியத்துல வாடகை கொடுத்து உங்களுக்கு டெவலப் பண்ணிக்கலாம்.
இருங்க இருங்க, உட்கார்றாங்க, உட்காரு.
அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்க பஞ்சாயத்து லெவல்ல அரசாங்கத்து மூலியமா அரசாங்கத்து மூலியமா நடத்துற குழுவை நீங்க ஏற்படுத்துங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உங்களுக்கு சப்சிடி இருக்கு. நீங்க தனியா வந்து வேற தொழில் பண்ணாலும் சரி, இல்ல குழுவா சேர்ந்து பண்ணாலும் சரி, ஏகப்பட்ட கிட்டத்தட்ட 12 லட்சம் 20 லட்சம் ரூபா வரைக்கும் லோன் தராங்க. அதை பார்த்து பண்ணிக்கங்க.
நன்றி உரை தாரமங்கலம் நகர இளைஞரணி செயலாளர் திரு விஜய் அவர்களின் நன்றி உரை.
இந்த கூட்டத்திற்கு தலைமையகத்தில் வருகை தந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும், இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி தலைமைக்கும் அனைவருக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தாரமங்கலம் நகர இளைஞரணி சார்பாக நன்றி.
இந்த கூட்டத்தினை நடத்த முழு முயற்சி எடுத்துக்கொண்ட தாரமங்கலம் நகர தலைவர் திரு பழனிசாமி, வழக்கறிஞரணி அமைப்பாளர் திரு கேசவன், நகர செயலாளர் திவாகர், நகர துணை செயலாளர் சந்தோஷ், இளைஞரணி விஜய் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நமது வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா ஒன்றிய.